Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
முக்கிய செய்தி, மத்திய அமைச்சர் ரவனீத் சிங் பிட்டுவை துரோகி என கூறிய rahulgandhiக்கு சீக்கியர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். rahulgandhiயின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் தலைமை அலுவலகம் முன்பு சீக்கியர்கள் மற்றும் பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். rahulgandhiயின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சீக்கியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். rahulgandhiக்கு எதிராக கையில் பதாகைகளை ஏந்தியவாறு சீக்கியர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்த காட்சிகளை தற்போது திரையில் பார்த்து வருகிறோம். rahulgandhiக்கு எதிராக கைகளில் பதாகைகளை ஏந்தியவாறு சீக்கியர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அது தொடர்பான விவரங்களை முக்கிய செய்தியாகவும் காட்சிகளை திரையிலும் பார்த்து வருகிறோம். rahulgandhiயின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் தலைமை அலுவலகம் முன்பு சீக்கியர்கள் மற்றும் பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சீக்கிய சமூகத்தினரை rahulgandhi அவமதித்து விட்டதாக முற்றுகையில் ஈடுபட்டவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். rahulgandhiயின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் தலைமை அலுவலகம் முன்பு சீக்கியர்கள் மற்றும் பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். டெல்லி காங்கிரஸ் அலுவலகம் முன்பு நடைபெற்று வரும் முற்றுகை போராட்டத்தால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. rahulgandhiயின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் தலைமை அலுவலகம் முன்பு சீக்கியர்கள் மற்றும் பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மத்திய அமைச்சர் ரவ்னீத் சிங் பிட்டுவை துரோகி என கூறிய rahulgandhiக்கு சீக்கியர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கவியரசன் வழங்க கேட்கலாம். கவியரசன், வணக்கம். தற்போது காங்கிரஸ் தலைமை அலுவலகம் முன்பாக சீக்கியர்கள் மற்றும் பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இது என எதை உணர்த்துது?
வணக்கம் ராகப்பிரியா. இப்போது நடக்கக்கூடிய போராட்டத்துக்கு காரணம் என்று மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் திரு rahulgandhi அவர்களை சொல்லலாம். இன்றைக்கு காலையில வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்துல போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்களோட போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக rahulgandhi அங்க போனாரு. அவரு அங்க போய் கலந்துகிட்டு அந்த விஷயம் சம்பந்தமா மட்டும் பேசிட்டு வந்திருந்தா இப்ப இந்த பிரச்சனையே நடந்திருக்காது. ஆனா அவர் அப்படி பண்ணாம அந்த வழியா வளாகத்துக்குள்ள, நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ள நுழைய முயன்ற மத்திய அமைச்சரிடம் துரோகி அப்படின்னு சொல்லி கை நீட்டி கை குலுக்கிறதுக்காக கை நீட்டினார். ஆனா அவர் வந்து நாங்க துரோகி இல்ல, நான் துரோகி இல்ல, நீங்க தான் நாட்டுக்கு எதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வந்து கை குலுக்க மறுத்துட்டாரு. இருவருமே அந்த இடத்துல வந்து ரெண்டு பேரும் வார்த்தை பிரயோகங்களை வந்து பண்ணதை நம்மளால பார்க்க முடிந்தது. இந்த விஷயம் வந்து இப்ப பெரிய லெவலில் பூதாகரமாகி இருக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த போராட்டம் நமக்கு உணர்த்துது. இதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி உள்ளிட்ட சீக்கிய மதத்தைச் சேர்ந்த தலைவர்கள் ஒன்றாக வந்து டெல்லியில வந்து செய்தியாளர்களை சந்திச்சாங்க. அப்ப அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, நாங்க வந்து இந்த நாட்டுக்கு எதிரானவர்கள் அல்ல, நாங்கள் துரோகிகள் அல்ல, சீக்கியர்கள் அனைவருமே இந்த நாட்டுக்காக வந்து தேசப்பற்றோடு இருக்கக்கூடியவர்கள், இந்த நாட்டுக்காக தியாகம் செய்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த மத்திய அமைச்சரையும் அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த ஒரு சீக்கிய சமூகத்தினருடைய உணர்வை புண்படுத்துற வகையிலையும் வந்து rahulgandhi பேசியிருக்கிறார் அப்படின்னு அவருக்கு வந்து கடும் கண்டனம் தெரிவிச்சாங்க. அது மட்டும் இல்ல, ராகுலுடைய பேச்சு நச்சுத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு அந்த அளவுக்கு கூட கடுமையா விமர்சனம் பண்ணாங்க. மேலும் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எப்பவுமே சீக்கியர்களை பிடிக்காது அப்படின்னு சொல்லி ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் நடவடிக்கையையும் அவங்க சுட்டி காட்டினாங்க. நாங்க யாரும் வந்து இந்த இடத்துக்கு வந்து பாஜக காரங்களாவோ இல்ல அமைச்சராவோ அந்த மாதிரி வரல, இந்த நாட்டின் மீது அன்பும் பற்றும் கொண்ட சீக்கியர்களாக வந்திருக்கிறோம். rahulgandhiயினுடைய பேச்சு எங்களுடைய மனதை புண்படுத்தி இருக்கிறது, நாங்க மிகுந்த வேதனை அடைந்திருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் தற்போது நம்ம இந்த போராட்டத்தை பார்க்க வேண்டி இருக்கிறது. இதை இப்ப போக போக இது இன்னும் வீரியம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இதுக்கு ஒருவேளை rahulgandhi ஏதாவது வருத்தம் தெரிவித்தனை அல்லது மன்னிப்பு கேட்டால் இந்த பிரச்சனை முடிவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா அதெல்லாம் என்ன அப்படிங்கறத நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கணும் ராகப்பிரியா.
தகவல்களுக்கு நன்றி கவியரசன்.
खड़ी कर दी गई है। आप देखिए काफी संख्या में यहाँ पर जो अधिकारी है वो।